ரவுடியுடன் கைகோர்த்து கொண்டு திமுக நிர்வாகி துணிக்கடைக்காரரின் கடையை அபகரிக்க முயன்றது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மனோசங்கர். இவர் அந்த பகுதியில் துணிக்கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக வழக்கறிஞர் பிரிவு சென்னை வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜன் மற்றும் அவரது கூட்டாளிகள் இணைந்து சரித்திர பதிவேடு குற்றவாளிகளை வைத்து தனது கடையை அபகரிக்க முயற்சித்து வருவதாக மனோசங்கர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அதில் திமுக வழக்கறிஞர் பிரிவு சென்னை வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜன் என்பவர் தனது கடையை ஆக்கிரமிக்க முயற்சித்து வருவதாகவும், இது குறித்து ஏற்கனவே ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும், ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், அதனால் வேறு வழியின்றி சென்னை பெருநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திமுக வழக்கறிஞர் பிரிவு துணை அமைப்பாளர் ராஜன் தனது கூட்டாளியான சரித்திர பதிவேடு குற்றவாளி நிரஞ்சன் லெனின் ஆகியோருடன் இணைந்து தனது கடையருகே அமர்ந்து கொண்டு தன்னை மிரட்டி வேறு ஒருவருக்கு இந்த கடையை வாடகைக்கு விடுவதற்காக எவ்வளவு தொகை வாங்கலாம், எப்படியெல்லாம் வாங்கலாம் என்ற திட்டம் தீட்டியது தொடர்பான வீடியோ ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அதை வைத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனோசங்கர் குறிப்பிட்டுள்ளார்.
10,000 தான் சொல்லிச்சு. அது கேட்டால் அந்த கிடையாது. அவங்க சொன்னால் எஃப்ஐஆர் போட்டுறேன், அவங்க மட்டும் சொல்லிட்டேன். அது சொல்லிட்டா நான் யோசிக்கிறேனே, அது யார் அஜித் அது எஃப்ஐஆர் போட்டு அதை உட்காந்துருக்கான். ரிமாண்ட் பண்ணுறேன்றான். என்ன சொன்னா ஒன்றுமே சொல்லல. நிரஞ்சன் இப்போ ரிமாண்ட் பண்ணிடுறேன். ரெண்டு பேரும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் தான் சொல்லிட்டீங்க.
அவங்க தானே போடுறீங்க 50 லட்சம்.
ஆ
ஏய், அவர் போட்ட நான் அதுக்கு போறேன்.
ஏ 10 லட்ச ரூபா நான் போட்டு வாங்கிட்டேன்.
லூசு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நான் சொல்றது புரிஞ்சுங்க முதல்ல.
கேளு, ராஜா சொல்லுனால வெளியே வாங்கிக்கோந்து வெளியே தான் போகணும்.
வெளியே நீ வந்த வரைக்கும் லாபம். நீ 10ஓ 20ஓ.
கம்மியாக கூட வாங்கி விட்டுருன்ற.
ஆமா, இங்க வந்து புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. என்ன,
அதெல்லாம் வரமாட்டேற, இருட்டுலேயே வரமாட்டேற, உள்ள பூந்துலான்ற வரமாட்டேன். நீ கரெக்டாக சொல்லு, நீ வருவியா வரலையா?
நான் உள்ள வரமாட்டேன்.
நான் உள்ள பூந்துலான்ற.
இங்க லேடிஸுங்க எல்லாம் வருவாங்க, ஆணுங்க வருவான்.
அப்போ யாரும் வேணாம், யாரும் வேணாம். நீ என்ன சொன்ன? போலீஸ் வரோம், அதை மட்டும் செய்.
போலீஸை நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். என்ன
நான் சொல்லும் போது பொசிஷன் எடுத்துட்டா எல்லாரும் நான் உட்கார வைக்கிறேன்.
போலீஸ் ஜீப் வந்தோடனே நான் இறங்கி வந்து நின்று நான் பேசுவேன். நான் பார்த்துக்கிறேன்.
அதுதான், அது போதும்.
மேலும் அவர்கள் சொல்வதை கேட்கவில்லை என்றால் பெண்களை வைத்து பாலியல் தொந்தரவு கொடுக்க முயற்சித்தான் என தன் மீது காவல் நிலையத்தில் பொய் புகார் அளித்து விடுவோம் என தன்னை மிரட்டுவதாகவும், வெட்டி கொலை செய்து விடுவோம் எனவும் கொலை மிரட்டல் விடுவதால் அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளார்.
மேலும் இரவு நேரத்தில் வழக்கறிஞரும் அவரது நண்பர்களும் இணைந்து தனது துணிக்கடைக்கு சொந்தமான இடத்திலுள்ள சிசிடிவி கேமராக்களை திருடி சென்று விடுவதாகவும், அதோடு தனது சகோதரர்கள் 3 பேரையும் கொலை செய்துவிட்டு வீடு மற்றும் கடையை அபகரிக்க திமுக நிர்வாகி முயற்சி செய்து வருவதாகவும் அவர் அந்த புகாரில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதில் 1 கோடி ரூபாய் சொத்தை அபகரித்தால் அதில் 20 லட்சம் காவல்துறைக்கு பங்கு என பேரம் பேசப்பட்டதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையேதான் இந்த விவகாரத்தில் நான் வந்து நிக்கிறேன், ஸ்டேஷன்ல மத்தது எல்லாம் நீ பாத்துக்கோ என சரித்திர பதிவேடு குற்றவாளி நிரஞ்சன் திமுக வழக்கறிஞர் பிரிவு துணை அமைப்பாளர் ராஜனுடன் பேரம் பேசும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீ என்ன சொன்ன? போலீஸ் வரோம், அதை மட்டும் செய்.
போலீஸை நான் பார்த்துக்கிறேன். அது பாருங்க,
நான் சொல்லும் போது பொசிஷன் எடுத்துட்டா எல்லாரும் நான் உட்கார வைக்கிறேன்,
போலீஸ் ஜீப் வந்தோடனே நான் இறங்கி வந்து நின்று நான் பேசுவேன். நான் பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், அது போதும்.
இந்த விவகாரத்தில் திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா, பாதிக்கப்பட்ட நபருக்கு நீதி கிடைக்குமா என்பதே பலரது கேள்வியாக உள்ளது.